வணக்க நிலையே கடவுள் ஒரு டிவினியர்களுக்கு லட்சுமிநாயன் அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்கும்போது வார ராசி எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறது தான் லக்னத்துக்கு வரணும் ராசிக்கு பார்ப்பதோட பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பழங்களை பார்க்குறதோட விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது பொது பழங்கள் அதுக்கப்புறம் தசா புக்தி பழங்கள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வரும் அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்குது மறக்காமல் பாருங்கள் மீனராசி ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி நாளில் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் ஏன்னா வக்கரமாக இருக்கும்போது அப்புறம் பார்க்கலாம் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அசால்ட்னஸ் இருக்கும் ஸோ அந்த மாதிரி விஷயங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் பத்தில் இருக்கும்பொழுது குடும்பத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறது ஒரு பெரிய பண வரவுக்கான ஒரு பிரயாணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மூன்று எட்டாம் அதிபதியான சுக்ரன் மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து இப்போ வந்து ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் அப்பாவோடய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கும் அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சின்ன டென் டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ நல்லா இது இப்படி இருக்குங்கிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ அதனால கொஞ்சம் பயணங்கள் அப்போல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து டாக்குமெண்ட் இதெல்லாமே கேர் பண்ணிக்க எடுத்துட்டு போகும்போதுலாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் நல்ல பிரயாணங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு பட் இருந்தாலும் தாயார் மற்றும் மனைவி சார்ந்த உறவுகளால் சின்ன பிடிவாதம் இருக்கும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க உள்ளுக்குள்ளே ஒரு பிடிவாதமாக இருக்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் அஞ்சு அஞ்சாமதிபதியான சந்திரன் வந்து சிறப்பான விஷயம் குழந்தைகளோட வளர்ச்சி குழந்தைகளுடைய ஏற்றங்கள் அற்புதமாக இருக்கும் கலைஞர்களுக்கு வந்து நல்ல வரவு நல்ல ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அற்புதமாக இருக்குங்க ஆறாம் அதிபதியான சூரியன் ஆறாம் அதிகமான சூரியன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் நிறைய டிராவல் பண்ணுறமான விஷயங்களே கொடுத்துரும் அது மட்டும் இல்லாமல் அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம்லாம் சில பேருக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரலாம் ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதி ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான வியாபார ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் பண்ணுறமான விஷயங்களை ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் க கணவன் மனைவி சில பேர் வந்து வெளியில் ஊர் போகிறதுக்கான ட்ராவலும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான இவ்வளோ ரொம்ப அற்புதமாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது பிரயாணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் தந்தையோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் டாக்குமெண்ட் எங்கன்னா ஃபாரின் கண்ட்ரி போகிறீங்கன்னா கொஞ்சம் டாக்குமெண்ட்டோ விவிஸா இந்த மாதிரி விஷயங்கள் பேப்பர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சேவை வந்து பத்தில் இருக்கும்போது அப்போது விஷயங்களும் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து வருமானங்களுக்கு எந்த குறையும் இருக்காது பட் இருந்தாலும் லீகல் சம்மந்தமான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் தொழில் ரீதியான விஷயங்கள டாக்ஸேஷன் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது டாக்குமெண்டேஷன் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் பத்தாம் அதிபதி வந்து நாளில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக நடக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும் ஏன்னா வந்து குரு வக்கரமாக இருந்தால் அந்த ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் நம்ம நினச்ச வேகத்துக்கு போகலே அப்படிங்கிற எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் பதினொன்றாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியில் இருக்கும் பெரிய லாபங்களை நோக்கி உங்களை எண்ணங்கள் சொல்லும் ஏதாச்சும் பெருசாக பண்ணணும் பட் இருந்தாலும் என்னதான் நம்ம ஆக்ஷன் எடுத்தாலும் ரிசல்ட் வந்து வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும் ஆனால் இன்னும் கொஞ்சம் நாளில் ஒரு வாரம் பத்து நாளுக்கு அப்புறம் எல்லாமே மாறதுக்கான ரொம்ப அற்புதமாக இருக்குது ஸோ இதுவரை பார்த்தா பொது பழங்களை இப்போ பார்க்கும்போது பக்தி பலங்கள் மீன லக்னமாக இருந்தது சூரியன் தசாப்ட்டு சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஒன்பது வேலை விஷயமாக நிறைய பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும் அதில் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு கொஞ்சம் பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன லக்னமாக இருந்து சந்திரன் தந்திரங்கள் வந்து சந்திரன் வந்து குழந்தைகள வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆன்மீகம் கலைஞர்கள் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க மீன லக்னமாக இருந்து செவ்வாய் திசாபத்தினா செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும் நல்ல லாபங்கள் அப்பா சார்ந்த உறவுலாம் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ஆகிக்கலாம் ரொம்ப நல்லா இருக்குது குடும்பத்துக்கு தேவையான பணம் காசு எல்லாமே கிடைக்கும் ரொம்ப கம்ஃபர்ட்டாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஆகிக்கலாம் ரொம்ப நல்லாயிருக்கு மீன லக்னமாக இருந்து ராகு தேசாப்தி ராகு பணனில் இருக்கும்போது தூக்கம் இருக்குது எதாவது பெருசாக பண்ணணும் என்னங்க பண்ணுறது சொல்லி சில பேர் நைட்டெல்லாம் தூங்காமல் உட்காந்து ஒரு ஒரு வேலை பண்ணுவீங்க ஸோ ஹெல்த் பார்த்துக்குங்க ஓகேங்களா ஸோ அது மாதிரி விஷயங்கள் இருக்கும் அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக வந்து குரு தேசாபுத்தி அந்த குரு குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாம் அதிபதி குரு இப்போ வந்து நாளில் இருக்கும்போது கணவன் மனைவி இல்லை சார்ந்த விஷயங்களும் சரி அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு சார்ந்த விஷயங்கள்லையுமே பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்டாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க நிலபுலன்களோ வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயம் நமக்கு ஒரு மன உளைச்சல் டென்ஷனை கண்டிப்பாக கொடுக்கும் அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மீன அலக்கணமாக வந்து சனி தேசா வந்து சனி வந்து ராசியில் பெரிய லாபங்களை நம்ம நோக்கி போவீங்க பெரிய லாபம் வரணும் அப்படி பண்ணணும் இப்படி பட் ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும் நல்லா கொஞ்சம் கவனமாக பொறுமையாக போகணும் ஏன்னா வந்து அது கட் பண்ணிக்கலாமா அடுப்போம்ல ஓகே ஓகே மீன் இலக்கணமாக இருந்து சனி தசாபுத்தி வந்து சனி சனி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது சோம்பு இருக்கணும் அதிகமாக இருக்கும் மாதிரி வந்து பெரிய லாபங்களை நோக்கி போவிங்க பட்டு தான் சனி வந்து கொஞ்சம் மந்தன் போது கொஞ்சம் அப்புறம் பார்த்துக்கலான்ற போஸ்ட் பண்ணுறது மட்டும் விட்டுட்டிங்கன்னா பெரிய லாபங்கள் உங்களை தேடி வருங்க அதுக்கப்புறம் வந்து மீனலக்கணமாக இருந்து புதன் திசாபுத்தி புதன் வந்து பார்த்திங்கன்னா நான்கு ஏழாம் அதிபதி ஸோ நான்கு ஏழாம் மதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் கணவன் மனைவி தாயாரோட ஒரு நிறைய பிரயாணமன்றமான சூழ்நிலை ஏற்படுத்தும் அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும் அம்மா கிட்டே பேசும்போதோ பழகும் போதும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் வந்து மீன லக்னமாக வந்து கேது தேசம் கேது ஆறில் ஆறில் இருந்து அது சுக்குனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வேலையில் வந்து நிறைய கேள்விகள் வரும் பிரயாணங்கள் அப்பவும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா வந்து ஏதாவது டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஏற்படுத்தும் முன்னாடாக ஏகப்பட்ட கேள்வி கேட்குறான்னு லீகல் சம்பந்தமான விஷயங்கள் எச்சார்கிட்டலாம் வந்து கொஞ்சம் சண்டை போடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மீன இலக்கணமாக வந்து சுக்ரன் தேசாபத்தின சுக்ரன் மூன்று எட்டாம் அதிபதியான சுக்ரன் உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும் அதே நேரத்தில் வெளிநாடு பிரயாணங்கள் அப்போலாம் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் மற்றபடி என்னங்க என்னை பற்றி ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இரணை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக வரதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ பார்க்கும்போது டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து இந்த வாட்டியை நம்ம பார்க்குற டாபிக் என்னென்னா குலதெய்வம் தெரியாதவர்கள் எந்த தெய்வத்தை வணங்கலாம் ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே தெரியாது ஏன்னா அப்பா ஒரு ஊரில் இருந்துருப்பாங்க ஊரில் வந்துருப்பாங்க எல்லாம் மைக்ரேட் ஆகி வருவாங்க சில பேர் வீட்டை விட்டு ஓடி வந்திருப்பாங்க ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வரும்போது அவங்க பூர்வீகமே கட்டாயிடும் ஸோ அப்பா வழியிலையும் தெரியாதுங்க வழியும் தெரியாதுங்க எனக்கு என்ன குலதெய்வம்னே தெரியாது ஆனால் என்ன குலதெய்வம் வந்து ப கும்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க என் ஜாதகத்தை குலதெய்வத்தை போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க ஆனால் என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க எந்த தெய்வத்தை வணங்குறதுனால நமக்கு வந்து அந்த குலதெய்வத்துக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இப்போ இதில் பார்க்க போனோம் ஸோ குலதெய்வத்துக்கான முக்கியமான தெய்வம் ஸோ இப்போ இந்த குலதெய்வம்னா ஏகப்பட்ட குலதெய்வம் இருக்குங்க நீங்கள் வந்து அந்த குலதெய்வத்தோட சாயல் பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய கருப்பர் வருவார் நிறைய நிறைய தெய்வங்கள் ஓகேங்களா கருப்பர் முனியன் அப்புறம் ஏகப்பட்ட தெய்வங்கள் வந்து கிராம தேவதைகளாக அதாவது நம்ம குடும்பத்தோடு இருந்து இறந்து போய் அவங்களே தெய்வமாக வழிபடுறவங்க இருக்காங்க அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக குலதெய்வத்தை வந்து வழிபடும் இதுதான் குலதெய்வ செக்டர்லேயே வரும் இல்லை என்ன முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம்னா ஒரு பதினாலு தலைமுறை பதினஞ்சு தலைமுறைலாம் வந்து அந்த கோயிலில் போய் நின்று அவங்க வந்து வழிபாடு பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல போய் நின்று நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம தாத்தா மூப்பாட்டன் உட்காந்து பூஜை பண்ண இடத்துல நம்ம பண்ணும்போது அது கிடைக்குங்கிறது வந்து ஐதீகம் பட் இருந்தாலும் சில பேருக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைக்கிறதுல ஏன்னா வந்து குலதெய்வம் எனக்கு தெரியல அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்போது இதுக்கு வந்து யார் அந்த தெய்வம்னா ஹரியர சுதன் ஐயப்பனை தான் பார்க்கணும் நீங்கள் என்ன பாருங்கள் ஐயப்பனை பாருங்கள் அது வந்து கருப்பு உடை அணிஞ்சு தான் போவாங்க அது மட்டும் இல்லாமல் அது ஹரியும் சிவனும் கலந்த ஒரு கலவையானவர் தான் அவர் வந்து ஒரு எப்படிப்பட்டவனோ அவர் ஒரு வாரியர் தான் ஸோ வாரியர்ன்னும் போது அவர் சண்டைக்கு போயிருக்கார் வில்லு எடுத்து போயிருக்கார் அதேமாதிரி கருப்பு உடை உடித்து தான் போவாங்க ஏன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் ஆச்சாரமான தெய்வம் கொஞ்சம் எமோஷனலான தெய்வம் தான் வச்சுக்கோமே பிரம்மச்சரியம் உள்ள ஒரு தெய்வம் தான் அதனால் வந்து யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியாதோ அது குலதெய்வத்துக்கான ஹெட் குவார்ட்டர் யாரானா ஆரிய சோதனம் ஐயப்பன் தான் ஸோ நீங்கள் வந்து எந்த தெய்வம் உங்களுக்கு குலதெய்வம் தெரியலனாலும் நீங்கள் ஐயப்பனை வணங்கும்பொழுது சிறப்பான பழங்கள் அது எப்படி வணங்கணும் அப்படின்னும்போது சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறார்னு பார்த்துக்கோங்க அந்த கிழமைகளில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களை கிடைக்கும் அதுதான் ரொம்ப ஈஸியானவே ஓகேங்களா அது ஐயப்பனா எப்போ வணங்கணும் அந்த சனீஸ்வர பகவான் எந்த கட்டத்தில் இருக்கார் இப்போ உதாரணம் சொல்லப்போனால் சனீஸ்வர பகவான் வந்து இப்போ சப்போஸ் வந்து மேஷம் இருக்கான்னு வீங்களேன் ஸோ லைனாவே சொல்லிட்டு வரேன் ஸோ மேஷத்தில் வந்து சனீஸ்வர பகவான் இருக்காங்க செவ்வாய்க்கிழமைகளில் அதாவது மேஷம் ரிச்சிக ராசிகளில் சனீஸ்வர பகவானுடைய ஜாதகத்தில் இருந்தாருன்னா நீங்கள் வந்து செவ்வாய் கிழமைகளில் ஐயப்பனை வணங்குவது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதே மாதிரி வந்து ரிஷபம் துலாம் ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் அந்த ஐயப்பனை வனங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும் அதே மாதிரி மிதுனம் கன்னியில் வந்து உங்களுக்கு சனி பகவான் வான் இருக்காருன்னா புதன்கிழமைகளில் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான வழி ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும் அதுக்கப்புறம் சந்திரன் அதாவது கடக ராசியில் வந்து உங்களுக்கு சனி பகவான் வான் இருக்காருனா நீங்கள் வந்து திங்கள்கிழமைகளில் வந்து அந்த ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் சிம்ம ராசியில் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் இருக்காருன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து சனீஸ்வர அந்த ஐயப்பன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து தனுசு மற்றும் மீன ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்கனா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் வந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி சனிக்கிழமைகளில் அதாவது வழிபாடு பண்ணோம்னா உங்களுக்கு வந்து மகரம் மற்றும் கும்பத்தில் உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் இருக்காருனால் நீங்கள் சனிக்கிழமைகளில் வந்து போய் வழிபாடு பண்ணுங்கள் ரொம்ப சிறப்பான பழங்கள் கிடைக்கும் ஸோ இது வந்து அந்த ராசியில் இருக்கிற சனி உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம் நீங்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணி பாருங்கள் ரொம்ப அற்புதமான பலன்கள் நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் போய் வழிபட்டு பண்ணுற அந்த ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்தை வணங்குறதுல பௌர்ணமி காலங்களிலும் அமாவாசை காலங்களும் குலவத்து குலதெய்வம் என்ன வேணால் இருக்கட்டும் ஐயப்பனை நினச்சிட்டு வணங்குங்க வீட்டில் அற்புதமான பலன் தேடி வரும் குலதெய்வத்திற்கான அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்